எல்லாரும் உள்ளாங்க தம்பி. Team ready. Time out.
Azhagiyanatham பனிரெண்டு, விலங்கல்பட்டு விலங்கல்பட்டு ஒன்று. இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய கிள்ளை கயலணி ஏ டிஎஸ் பேட்டை பி. கிள்ளை கயலணி ஏ டிஎஸ் பேட்டை பி. ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளம் வரவும்.
Super டொக்கல் டூ பாயிண்ட். சிறந்த ஒரு தடுப்பாட்டம். விலங்கல்பட்டு மூன்று வெற்றி புள்ளிகளும் அழகியநத்தம் பதினான்கு. இடைவேளை புள்ளி நிலவரம் அழகியநத்தம் பதினைந்து, விலங்கல்பட்டு மூன்று. இது இடைவேளை புள்ளி நிலவரம். இதனை தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய கிள்ளை கயலணி ஏ டி எஸ் பட்டை பி ஆட்டம் முடிந்தவுடன் ஆடுகளம் வரவும். கிள்ளை கயலணி ஏ டி எஸ் பட்டை பி. தற்போதைய புள்ளி நிலவரம் விலங்கல்பட்டு மூன்று, அழகியநத்தம் பதினைந்து. அதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய கிள்ளை கயலணி ஏ டி எஸ் பட்டை பி. அதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய எம்ஜிஆர் நகர் சின்னங்குடி, எம்ஜிஆர் நகர் சின்னங்குடி. அதனைத் தொடர்ந்து F F T Madavamedu M G R Nagar A, F F T Madavamedu M G R Nagar A. அறுபத்தி ஆறு ரன்களும் தயார் நிலையில் இருக்கவும்.
இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய அணி கிள்ளை கயலணி ஏ, டிஎஸ் பட்டை பி. அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் நகர் ஏ, சின்னங்குடி. அதனைத் தொடர்ந்து எஃப்எஃப்டி மடவாமேடு இளம்பறை எம்ஜிஆர் திட்டு ஏ. இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆட வேண்டிய கிள்ளை கயலணி ஏ, டிஎஸ் பட்டை பி. அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் நகர் ஏ, சின்னங்குடி. அதனைத் தொடர்ந்து எஃப்எஃப்டி மடவாமேடு இளம்பறவை எம்ஜிஆர் திட்டு ஏ. அறிவித்த ஆறு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும். ஆட்டம் முடிந்தவுடன் உடன் ஆடுகளத்திற்கு வரவும்.
ஏய் தம்பி, அவர் இங்க வர சொல்லி நீ எங்க all out one plus two three point. எல்லாரும் உள்ள வாங்க தம்பி. ரைட், டைம் அவுட். இங்க இங்க வா தம்பி. Paper last five minutes. Right out. Right.
இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதனால் கிள்ளை கயலணி ஏ டிஎஸ் பட்டை பி தயார் நிலையில் இருக்கவும். அதனைத் தொடர்ந்து எம்ஜிஆர் நகர் ஏ சின்னங்குடி, அதனைத் தொடர்ந்து எஃப்எஃப்டி மடவாமேடு இளம்பரவை எம்ஜிஆர் திட்டு ஏ. அறிவித்த ஆறு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
Last three minute.
ஆட்டோவில் கவனத்திற்கு கடைசி
Sir தம்பி தம்பி இங்க வாங்க. அவர் லாபில் இருக்கார், அவுட் கொடுத்துடலாமா? ரைட். அடா என்ன கணேசனே, இப்போ வீடியோ கரெக்டாக வருதா? Ready step two point two point first out side two point. Last two minute.
ஆட்டோவில் கவனத்திற்கு கடைசி இரண்டு நிமிடம்.
Right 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 right. Last one minute.
ஆட்டோவில் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். ஆட்டோவில் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். இந்த ஆட்டம் முடியும் தருவாயில் இருப்பதனால் கயலணி ஏ டிஎஸ் பட்டை உடனே ஆடுகளம் வரவும். சிறந்த ஒரு தடுப்பாட்டம்.
தம்பி ஒருத்தர் இருக்கார் தம்பி. எல்லாரும் வந்து.
தற்போது நடந்து முடிந்த ஆட்டத்தில் அழகிய நத்தம் அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தற்போது நடந்து முடிந்த ஆட்டத்தில் அழகிய நத்தம் வெற்றி பெற்றது. தற்போது ஆட வேண்டிய கிள்ளை கயலணி டிஎஸ் பட்டை உடனே ஆடுகளம்.